Audio Jungle.
வணக்கம். தமிழன் செய்தி களம். தருமபுர ஆதீனம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அனைவருக்கும் நல்லாசி வழங்கியுள்ளார். தருமபுர ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகையை குடும்பத்தோடும் உற்றார் உறவினருடன் மகிழ்ச்சியுடன் கொண்டாட வேண்டும் என நல்லாசி வழங்கியுள்ளார்.
அருக்கன் பாதம் வணங்குவர் அந்தியுள் அருக்கன் ஆவன் அருண் உரு அல்லவோ இருக்கு நான்மறை ஈசனையே தொழும் கருத்தினை நினையார் கல்மனவரே. எல்லாம் வல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவருளையும் தருமையாதீன குருமணிகளினுடைய குருவருளையும் சிந்திக்கின்றோம். இன்றைய நாள் ஒரு நன்னாள். அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்லாசிகள். சூரியன் வழிபாடு என்பது நம்முடைய உழவர்கள் இந்த பயிர் வளர வேண்டுமேயானால் சந்திரனுடைய ஒளியை பெற்றுதான் இந்த உயிர்கள் தழைக்கிறது. அதற்கு சஸ்யாதிபதி என்று பெயர். அந்த சந்திரனுக்கு ஒளியை கொடுப்பது சூரியன். ஆகையினால் இந்த பயிர் நல்ல முறையில் வளருவதற்காக உதவி செய்த சூரியனை மக்கள் வழிபாடு செய்ய வேண்டும் என்பதற்காக தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பதற்கிணங்க இந்த தை மாதத்தை தொடங்கி இது உத்தராயண புண்ணிய காலம். இந்த புண்ணிய காலத்திலே சூரியனுக்காக தாம் அறுவடையில் கிடைத்த நெல்லுகளை குற்றி அரிசி எடுத்து அதை புது பானையில் பொங்கலிட்டு அது பொங்கி வருகின்ற போது பொங்கலோ பொங்கல் என்று கூவி தன்னுடைய ஆனந்தத்தை வெளிப்படுத்துவார்கள். அந்த பொங்கலோடு படையலிட்டு சூரியனுக்கு 16 வகை அவனுடைய கதிர்கள் அவைகளுக்கு வழிபாடு செய்வது நம்முடைய பாரம்பரியமான வழிபாடு. அதற்கு முத நாள் போகி பண்டிகை என்று இந்திரனை குறித்து வழிபாடு செய்வது. பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்பதற்கொப்ப அவைகளை போக்கி இதுங்கு. இன்னொரு பொருள் போகி என்பதற்கு ஒரு அனுபவித்தல் என்கின்ற ஒரு பொருளும் இருக்கிறது. ஆகையினால் அந்த இந்திரனை வழிபாடு செய்வதற்கு போகி பண்டிகை, சூரியனுக்கு நன்றி கடன் பாராட்டுவதற்காக பொங்கல் பண்டிகை, அதற்கு உதவியாக இருந்து உழவு செய்து அந்த உழவு செய்ததன் மூலமாக கிடைத்த பொருளை கொண்டு வந்து வீட்டிலே சேர்ப்பது முதல் அனைத்து காரியங்களுக்காக உடனிருந்து இன்றைக்கு இயந்திரங்கள் வந்துவிட்டாலும் கூட மாட்டு செல்வம், அது வந்து ஒரு மாடு என்றாலே செல்வம் என்றுதான் பொருள். அந்த காளை என்பதற்கு உழைப்பு என்னுடைய கடினத்தினுடைய ஒரு சின்னமாக நாம் அதை போற்றுகின்றோம். ஆகையினால் அன்றைய நாள் அந்த ஜீவகாருண்ய வழிபாடாக நமக்கு பசுவை காளை இவைகளை போற்றுகின்றோம். அதற்கு மாட்டுப் பொங்கல் என்று அன்றைய நாள் கொண்டாடுவது. இந்த 3 நாள் கழித்து கடைசி நாள் காணும் பொங்கல் என்று, இது பெரியாரை துணைக்கோடல் என்று வள்ளுவ பேராசானும் காட்டியிருக்கின்றார். ஆகவே பெரியவர்களிடம் சென்று ஆசி பெறுகின்றது. இன்றைக்கும் அது கிராமங்களிலே அது இருக்கிறது. ஒவ்வொரு கிராமத்து குழந்தைகள் எல்லாம் போய் அங்கே பெரியவர்களை வணங்குவார்கள். அவர்கள் இனிப்பு கொடுப்பார்கள், காசு கொடுப்பார்கள், அதை வாழ்த்துவார்கள். அப்படியெல்லாம் இருந்தது கிராமங்களிலே. அதனால் அன்றைய நாள் பெண்கள் எல்லாம் பல வகையாக சித்திரணங்கள் செய்து படித்துறைகளில் சென்று அவர்கள் கும்மி அடித்தல் முதலாகிய கோலாட்டம் இவைகள் எல்லாம் செய்து மகிழ்ச்சியாக அன்றைக்கு ஒரு நாள் செய்வது அன்றைக்கு காணும் பொங்கல் என்று அதை சொல்வார்கள். வள்ளுவர் திருநாள் ஆகவும் கொண்டாடப்படுகிறது. இப்படி தமிழர்களினுடைய வாழ்வோடு உரிமை கொண்டாடுகின்ற ஒரு விழாவாக இதை மகர சங்கராந்தி என்று வடநாடுகளிலே கொண்டாடப்படுகிறது. உத்தராயண புண்ணிய காலம் என்றும் நம்முடைய மடங்களிலே அன்றைய நாள் சூரியனுக்கு பூஜை செய்வது, மாட்டுப் பொங்கலுக்கு பசுக்களுக்கெல்லாம் பூஜை செய்வது, இதெல்லாம் இந்த மரபுகள் இருக்கிறது. இதை தொடர்ந்து எல்லா மக்களும் அதை பாதுகாக்க வேண்டும். நம்முடைய பாரம்பரியமிக்க இந்த விழாவை அனைவரும் கொண்டாடி மகிழ்ச்சியோடு கொண்டாட வேண்டும். குடும்பத்தோடு உற்றார் உறவினர்களோடு இந்த விழா கொண்டாட வேண்டும் என்று அனைவருக்கும் நமது நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.